Jallikattu Jallikattu.
Bro வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ண்ணே.
எந்த ஊர் ப்ரோ?
அண்ணே நம்ம பண்ணக்குடிண்ணே.
பண்ணக்குடியா?
ஆமாங்கண்ணே.
மாடு பேர் என்ன பேர்?
மாட்டு பேர் விருமாண்டிண்ணே.
பெருமாடி. எத்தனை மாடு வளர்த்துருக்கீங்க?
இதோட ரெண்டாவது மாடுண்ணே நம்மகிட்ட.
ரெண்டாவது மாடு வளர்த்துருக்கீங்க. இது வாடிக்கை எதுவும் கொண்டு போயிருக்கீங்களா?
இல்லைண்ணே, இதான் இப்போ மொதல் வருஷம் கொண்டு போக போகிறது. இதை இதை நாலு பல்லுண்ணே.
எத்தனை பல்லு? நாலு பல்லு. தீவனம் என்ன தீவனம் வைக்கிறீங்க?
நம்ம குச்சி ப- பருத்தி விதை போடுற தீவனம் புண்ணாக்கு அது பூரா போடுவோம்ண்ணே.
ஆ ஆ
வாரத்துக்கு தகுந்தாப்புல மாற்றிக்கிடுவோம்.
மாற்றிக்கிறீங்க.
ம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க?
நம்ம டீம்ஸ் பயலு நிறையா பேர் இருக்காங்கண்ணே.
எந்த ஊர்?
பூரா அலங்காநல்லூர் தானே, பண்ணக்குடி, மேய்ப்பம்பட்டி அந்த சரௌண்டிங்கில் இருக்கும்.
இந்த சரௌண்டிங்கில் எல்லாரும் பழக்கம் இருக்காங்க.
எல்லாருமே இருக்காங்கண்ணே.
நல்லா உங்களுக்கு எல்லாரும் கரெக்டாக வந்து மாடை ஊற்றுருவாங்களா?
மாடு அவுத்து கொடுத்துருவாங்க, பிடிச்சும் கொடுத்துருவாங்க.
ஆ
பூரா மாடு பிடிக்கிற பயில எல்லாமே இருக்கிறது.
சரி சரி. இப்போ வந்து இந்த வருஷம் அடைக்கிற மாதிரியா இல்லை அடுத்த வருஷம் அடைக்கிற மாதிரியா?
இந்த வருஷம் அடைக்கணும்ண்ணே.
நாலு புல்லு அடிச்சிரு அடைச்சிருவீங்க.
அடைச்சு பார்ப்போம்.
டாக்டர் சட்டு இதில் போய் செக் பண்ண மாட்டாங்களா?
நாலு பல்ல நம்ம போய் சொல்லி மாட்டுக்கு வந்து நம்ம டிடி ரெடி பண்ணையிலே செக் பண்ணி தானே போட்டு கொடுப்பாங்க நம்மளுக்கு.
ஆ அதை செக் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
நல்லா பண்ணுமா? அதுவும்
ஆ பண்ணும்ண்ணே.
கட்டுறவங்கள எடுக்குமா?
கட்டினா க- கழட்டும். ம்.
கட்டுறவங்கள கழட்டிரும். ஆனால் இங்கே சாதுவா நிற்கிது, அங்கே போய் எப்படி எல்லாம் தொழில் பண்ணுமா?
பண்ணுமுங்கண்ணே. பார்க்க தான் அமைதியான இருக்கும்.
ஆ ஆ
ஆறு பிடிச்சாலும் அமைதியாக தான் நிற்கும்.
ஆ ஆ கழட்டிரும்.
தும்முல தொட்டா கலட்டிரும். கலட்டிரும்.
பரவாயில்லையே, நல்லா வளர்த்துருக்கீங்க.
ஆ.
இன்னும் நல்லா வளருங்க. வளர்த்து நல்லா மழையில எதுவும் நனையாமல் நல்லா உங்கள் பிள்ளை மாதிரி பார்த்துக்குங்க.
ம்.
அது மாதிரி தான் வளர்த்துருக்கீங்க. ஆனால் நிற்கிற இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிற்கும் போதே நம்மளுக்கு தெரியுது.
ஆமாங்கண்ணே.
அது மாதிரி நல்லா தரமாக நல்லா வளர்த்து நல்லா சூப்பராக வருங்க.
ஓகே.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
இங்கே என்ன பண்ணக்குடி தானே இது?
பண்ணக்குடி. ஆமாம் ப்ரோ.
பண்ணக்குடியில் இங்கே இங்கே இருந்திருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பழக்கம்?
என் மாமா வந்து தோப்பை வந்து ரீல்ஸ் கடை இது எடுத்துக்காப்புல. அதை எடுத்து மூணு வருஷம் அந்த இது எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதை எடுத்து மாடு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
குத்தகை எடுத்து மாடு போட்டு வளர்த்து பா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி. ஆ
அதனால பண்ணக்குடியில் வந்து மச்சானை வச்சு நாங்கள் வந்து இந்த தோப்புக்கு வந்து வந்துருக்கோம்.
சரி. உங்கள் மச்சான் வந்து எத்தனை மாடு வளர்த்துருக்காப்புல?
என் மச்சான் ரெண்டு மாடு வளர்த்துருக்காப்புல.
ரெண்டு மாடு வளர்த்துருக்காப்புல. எந்தெந்த மாடு நல்லா இருக்கும்?
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ரெண்டுமே பிடி கொடுக்காம தான் போய்கிட்டு இருக்கு.
ஆ
இன்னும் விருமாண்டி வந்து எதுலேயுமே அவுக்கவே இல்லை. இந்த வருஷம் அவுக்குறக்காண்டி விருமாண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அவுக்கலை. சரி, எந்த வாடியில் அவுக்குறீங்க?
அலானூர்ல தான். எங்கள் ஊர் அலங்காநல்லூர் தானே, அலானூர்ல தான்.
அலங்காநல்லூர். அலங்காநல்லூர் எப்படி டோக்கன் கிடச்சிருமா உங்களுக்கு?
டோக்கன் உள்ளூர் தானே, வாங்கிடலான்னு நம்பிக்கையில் இருக்கோம்.
உள்ளூர் வாங்கிடலாம். ஏன்னா போன வருஷம் வந்து ஒரு நண்பர் சொன்னார், உள்ளூருக்குள்ள வந்து வாங்க முடியலன்னு சொன்னாப்புல. இப்போ உங்களுக்கு வந்து எப்படி உறுதியாக கிடச்சிரும் எப்படி சொல்றீங்க?
உள்ளூர்ன்ற ஒரு நம்பிக்கையில தான். போன வருஷம் கொஞ்சம் வந்துட்டு நிறையா இது நடந்துருச்சு, அரசியல் ரீதியாக நிறையா இது நடந்துருச்சு.
ஆ
இந்த வட்டம் அப்படிலாம் நடக்காதுன்னு நினச்சிருக்கோம்.
சரி
என்னன்னு நடக்கிற பொறுத்து தான் தெரியும்.
சரி ப்ரோ. உங்கள் ஊர் வந்து பெருமையாக சொல்கிறீங்க. அலங்காநல்லூர் பார்த்தீங்கன்னா எந்த ஊர் எந்த வெளிநாட்டில் போய் கேட்டாலும் தெரியும்.
ஆமாம் ப்ரோ.
அந்த அளவுக்கு வந்து அலங்காநல்லூர் பேர் வட்ட வாடி. இந்த சுத்து வட்டாரத்தில் நீ எங்கே வேணாலும் போய் கேளுங்க. ஒரு வெள்ளைக்காரன்ட்ட போய் கேட்டாலும் எந்த ஊருன்னு கேட்டால் மருதுன்னு சொ மருதாச்சின்னு சொல்லுவாங்க. சில மஞ்சேட்டு வந்து எங்கே நடக்குன்னாட்டா அலங்காநல்லூர் அலங்கைன்னு தான் சொல்லுவாங்க சில பேர், இந்த வெள்ளைக்காரங்க கூட.
ஆமாம். ஆமாம்.
அந்த மாதிரி வந்து ஒரு பெஸ்ட்டான ஊர். மற்ற ஊரை சொன்னால் தெரியாது.
தெரியாது.
அந்த மாதிரி ஒரு ஊர்ல இருக்கீங்க. நீங்க வந்து நல்லபடியா ஒரு மாடு வளர்க்குறீங்க. நல்லா தோப்பா இருக்கு, இவ்வளவு பெரிய தோப்பா இருக்க கொய்யா தோப்புல வளர்க்குறீங்க, பரவாயில்ல. நல்லா ஒரு காரிய நேரத்துல வளர்க்குறீங்க. நல்லா உங்க ப- நண்பரெல்லாம் கடைசி வரைக்கும் விடக்கூடாது. உங்க நண்பரை இத்தனை பேர் வந்து நிக்கிறீங்க, உங்க நண்பரை கடைசி வரைக்கும் நல்லா ஒரு ஆதரவா நல்லா மாடை வந்து நல்லா பாயிற அளவுக்கு உங்க அலங்காநல்லூர் பேர் படுற மாதிரி நல்லபடியா வளங்க.